அதே மாதிரி டப்பிங் நான் வேற முத முத சென்னை ஸ்லாங் பேசியிருக்கேன் இதுல. அதுல போனோம்னா ஆஹ் சென்னை ஸ்லாங் ஏய் என்ன உட்காரியா ஐயா குந்திட்டியா, ஏய் சாப்பிட்டியா துண்டியா, இது ஜாலியா பேசிடலாம் அப்படின்ட்டு போனா துண்டியா துண்டியா இல்லைங்க, அது அந்த தூ போடக்கூடாது, தூ பிரதர். ஐயோ ஐயோ ஏய் என்ன பண்ற, இன்னா இல்ல நா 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 அப்படின்னு. ஐயோ தான் நாவா வந்து அதை கஷ்டப்பட்டு முடிச்சு டப்புன்னு ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் போச்சு, முடிச்சுட்டேன். அண்ணன் கரெக்டா அடுத்து அண்ணன் கருணாசன நைட்டு போனேன், என்னப்பா தம்பி டப்புங்கெல்லாம் முடிச்சியா? ஆ முடிச்சுட்டேனே. உங்களுக்கு நாளைக்கு எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு, என்ன என்ன தம்பி சிரிக்கிறா? இல்ல ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வேணா சரி போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வாங்க. தம்பி நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நான் ட்ராக் வைஸ் பேசி வைக்க சொல்லிட்டேன், போனது அந்த பேசுறதை பார்த்து பேசிட்டு அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா பண்ணி ஃபர்ஸ்ட் பேச வச்சுக்க சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில வந்து அமர்ந்திருக்கும் பொது இயக்குனர் ராதா பாட்லா பாட்லா ராதா ராதா இயக்குனர், ஜே பேபி இயக்குனர், அண்ணன் இனிமேல் நான் அண்ணன் படம் பார்க்கல, பார்த்துட்டு உங்களுக்கு விரைவில் சொல்றேன். அப்புறம் தாசன் நான் சொன்னேன்னு உடனே அதை ஏற்று வந்த எங்கள் அன்பு அண்ணன் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்கள், தேனப்பன் அண்ணன் அவர்கள், கதாநாயகி அவர்கள், ப்ரொடியூசர்லாம் அப்புறம் சொல்லுவோம், செந்தில்நாதன் அவர்கள், கவிஞர் சினேகன் அவர்கள். அவர் பாடல் மட்டும் இல்ல, இப்ப வர வர ரீல்ஸ்லேயே வந்து ஃபேமிலிக்குள்ள எல்லாம் பூந்துட்டாரு. எங்க வீட்டுல என் ஒய்ஃபு பையன் எல்லாம் அவங்க ரீல்ஸ் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமா இருக்கு. அவங்க போற ரீல்ஸும் ஒண்ணு ஒண்ணுமே ஒரு கைத்துவமாகவும் ஒரு நல்ல கண்டென்ட்டாவே தேர்ந்தெடுத்து போடுறாங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். அடுத்து மாமா ரோபோசங்கர் மாமா அவர்கள் கூப்பிடுறதுனால வந்துடுறாரு. எனக்கு அவர் வீட்டு ஃபங்க்ஷன், அதனால அதனால மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து நம்ம கோவில் பங்காளி, இந்த நேரத்துல வந்து நம்ம தான் பங்காளி, கோவில் பங்காளி அவங்களுக்கு அவங்க வந்து இந்த படத்துல நம்ம நடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இந்த படத்துல வந்து முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது அவங்க வீட்டுல தான். ஆஹ் சுந்தர் பங்காளி வந்து இது மாதிரி உடனே நாங்க ஒரு சும்மா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க போனா அவங்க மூணு பேர் இருந்தாங்க. என்ன பேசுவாங்க, இவங்க ஏதோ படத்துட்டே பார்த்து இப்படி ஏதாவது பேசி ஃப்ரீயா இருக்கீங்களான்னு கேட்பாங்கன்ட்டு பார்த்தா, இந்த ஒரு படம் எடுக்கலான் இருக்கான், என்ன கருணாசன் நடிக்கிறாரு, கொஞ்சம் கதையை கேட்குங்க. அட என்ன உங்களை உடனே கேட்போம் அப்படின்னு உடனே டைரக்டர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அடுத்த நாள் அந்த கதையை கேட்டோம். அதனால அந்த படம் வந்து உருவானது தாம் பங்காளி வீட்டில் தான். அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் வந்தார், கதை சொன்னார், ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் தான் வந்து ப்ரொடியூசரே நான் மீட் பண்ணோம். எல்லாரும் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் சிவா கலரி அவர்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையில ஒரு ஒரு வெளுத்த தாய்ப்பால் தான். ஏன்னா ரொம்ப அவர் ஒரு வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப மெனக்கெடுவாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல கதையை பண்ணணும், ஒரு காசுங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம நம்ம ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கதையா செலக்ட் பண்ணி அதுக்கான கதாபாத்திரங்களுக்கு நல்ல நல்ல ஆர்டிஸ்டை செலக்ட் பண்ணி சிறப்பாக ஒரு டைரக்டரையும் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு இந்த ஒரு மேடையில எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அதுக்கு வந்து சிவா கலரி அவர்கள் ரொம்ப முக்கியமான காரணம். அவரு இதே மாதிரி நல்ல நல்ல படங்கள்லாம் நடிக்கணும், அதில் நாங்கெல்லாம் நடிக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் மைக்கேல் அவர்கள். ஏன்னா நான் நிறைய வந்து புதுமுக இயக்குநர்களோட வேலை பார்த்துருக்கேன். நான் வேலை பார்த்த புதுமுக இயக்குனர் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய டைரக்டரா இருக்கிறாங்க. அந்த வகையில இவரும் ஒரு பெரிய டைரக்டரா வருவார். ஏன்னா எல்லாருமே நான் ஒரு பசங்களா இருக்கட்டும், கலாவணியா இருக்கட்டும், நிறைய படங்கள்ல வந்து எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில இருந்து சில விஷயங்களை, அவங்க அனுபவப்பட்ட விஷயங்களை வந்து இந்த படத்துல வந்து அந்த ஹீரோ மேல சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இதுலயும் நம்ம மைக்கேல் பிரதர் வந்து அவர் வாழ்க்கையில நடந்த அந்த இன்சிடென்ட்டை வந்து இந்த ஹீரோ கதாபாத்திரத்து மேல அந்த ஃபேமிலி இன்சிடென்ட்லாம் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்ல நடந்ததை இது சொல்லியிருக்கிறாரு. அதனால அதுல கொஞ்சம் வந்து ஒரு உயிர் இருக்கும், ஜீவன் இருக்கும். நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த இது உணர முடியும். அதனால வந்து அவரு அவரு இனிமேல் வந்து ஒரு பெரிய நல்ல டைரக்டருங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பா வந்துருவாரு. நிறைய படங்கள் பண்ணணும். ஆஹ் அம்மா, ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அருமையான ஒரு அழகான குடும்பம். அவங்க ஃபேமிலியெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க. அம்மாவா இருக்கட்டும், அவங்க சிஸ்டர்ஸ், அப்புறம் அவங்க ஒய்ஃபு, பசங்க எல்லாமே வந்தாங்கன்னா ஒரு ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு கூட்டா, ஒரு ஜாலியா, ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பம்னா ஒரு அன்பா நல்லா இருக்கு. அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்குது. நல்லா நல்ல அருமையான குடும்பம். இந்த குடும்பம் ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கணும்னு இந்த நேரத்துல இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் அந்த படத்தோட இசையமைப்பாளர் ரகுநந்தன் அண்ணன் அவர்கள், இது நாலாவது படம் எங்களுக்கு. அவர் சொன்ன மாதிரி இந்த நாலு படமுமே நாலு டிஃப்ரெண்டா இருக்கும். பாடல்களும் ரொம்ப அருமையா அவர் மெலோடிகள் போட்டிருக்காங்க. இந்த படமே ஒரு வெற்றி பட வரிசையில அவருக்கும் எனக்கும் அமையணும்னு நம்புறோம்.
ரொம்ப நன்றி, எல்லாரும் இருந்தீங்க. அப்புறம் வந்து கருணாசனமும் நானும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம். ஆனா படமா பண்ணது வந்து இதுதான் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரு மேக்கல் ஒரு மூலியமா வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமா காத்திருக்கிறதுன்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அழுத்தமான கேரக்டர். ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் இதா இருந்தது. அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டருக்குள்ளே போக முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில ஆம்புலன்ஸ்குள்ள உட்கார வச்சுட்டாங்க. முதல் முதல் எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு கருணாசன் தான் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து கேமரா வச்சுட்டாங்க. வச்சோன்னா ஓகே இங்கிட்டு பாருங்க, போய் இங்கிட்டு பாருங்க, இதுதான் இப்போ அவர் அண்ணன் பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டணும். உடனே புரியல, ரைட்டா பாருங்க, கண்ணை சுமத்தாதீங்க, கண்ணை இங்கிட்டு பாருங்க இங்கிட்டு பாருங்கன்னாரு. ஐயோ அது வந்து ஒரு ஆறு ஏழு டேக் ஆச்சு. அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்து அண்ணா வந்தாரு, கருணாஸ் அண்ணன் ஃபுல் மேக்கப்போட எல்லாம் போட்டு என்னப்பா ஐடியா அப்படின்னாரு. எனக்கா உள்ளுக்குள்ள சிரிப்பு. சரி சரி வாங்க வாங்க அவங்க வந்து இங்கிட்டு வச்சாங்க கேமரா. அவர் அண்ணா உட்காந்தாரு. ஆஹ் என்னப்பா டைலாக்? ஆ right okay ஆ right. இன்னொரு வித்து இன்னொரு அண்ணா புரியுதுண்ணா. எனக்கா இந்த சிரிப்பு. ஒரு நேரம் நமக்கு அவசரம் கிளம்பிச்சு. அடுத்து அண்ணா வந்தாரு துணினாரு. பார்த்தா அவர் அப்படியே இன்னொரு முறை அப்படியே மூணாவது டேக்கில் அப்படியே என்னை பார்த்தாரு. இப்பதான் நான் முடிச்சிருக்கேன் நானு. அப்புறம் அவரு ஆறு ஏழு டேக் போடணும். என்னப்பா அது ரொம்ப இதா இருக்காப்புல, நல்லா தானே பண்றேன், என்ன இந்த இந்த போக போக நல்லா பண்ணணும், நல்லா தான் பண்றான்னு சொல்ற மாதிரி பண்ணா நல்லா தான் வரணும், நமக்கு வர்றதானே நம்ம பண்ண முடியும் அப்படின்னாரு. இல்லைண்ணா நல்லா தானே இருக்கு, பண்ணா நீங்க நல்லா இருக்கும்ட்டு. அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது. அதுக்கப்புறம் மூணாவது நாள்ல இருந்து அந்த டேரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கும் புரிஞ்சிருச்சு, அண்ணனுக்கும் புரிஞ்சிருச்சு. ரெடி ரெடின்ட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிருச்சு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க. டப்பிங்ல இப்ப கரெக்டா என்ன தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்க. அதே மாதிரி டப்பிங் நான் வேற முத முத சென்னை ஸ்லாங் பேசியிருக்கேன் இதுல. அதுல போனோம்னா ஆஹ் சென்னை ஸ்லாங் ஏய் என்ன உட்காரியா துண்டிட்டியா, ஏய் சாப்பிட்டியா துண்டியா, இது ஜாலியா பேசிடலாம் அப்படின்ட்டு போனா துண்டியா துண்டியா இல்லைங்க, அது இந்த தூ போடக்கூடாது, தூ பிரதர். ஐயோ ஏய் என்ன பண்ற, இன்னா இல்ல நா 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 ஐயோ தான் வந்து அதை கஷ்டப்பட்டு முடிச்சு டப்புன்னு ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் போச்சு, முடிச்சுட்டேன். அண்ணன் கரெக்டா அடுத்து அண்ணன் கருணாசன நைட்டு போனேன். என்னப்பா தம்பி டப்புலாம் முடிச்சியா? ஆ முடிச்சுட்டேனே. உங்களுக்கு நாளைக்கு எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு. என்ன தம்பி சிரிக்கிறா? இல்ல ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வேணா சரி போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வாங்க. தம்பி நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நான் ட்ராக் வைஸ் பேசி வைக்க சொல்லிட்டேன். போனது அந்த பேசுறதை பார்த்து பேசிட்டு அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா பண்ணி ஃபர்ஸ்ட் பேச வச்சுக்க சொல்லிட்டாரு டைரக்டர். அதுக்கப்புறம் ஈஸியா போய் அவர் அண்ணன் பேசி விட்டாரு. அதுதான் அந்த அனுபவங்கிறது. காக்கி அவரும் அவரும் காக்கி போட்டிருக்காரு. அதனால வந்து ரொம்ப இல்ல அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பா வந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு, ஏன்னா நம்ம இந்த மாதிரி படம் நடிச்சதில்லை. நம்ம நடிச்சதெல்லாம் கலாயா இந்தியா போனியா இந்தியா போனியா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் ஒரு வேற ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். அந்த மெனக்கெட்டு இது வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு. ஒரு நல்ல படம், இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதுல வேலை செஞ்ச நம்ம கேமராமேன், எடிட்டர் சார் அவர்கள், அந்த கவிஞர் அவர்கள், அவங்க பாட்டு மட்டும் இல்லை ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பா ஒர்க் பண்ணக்கூடியவங்கள அவங்களும் ஒருத்தர். அதனால இந்த படத்துல வேலை செஞ்ச அனைத்து டெக்னீஷியர்கள், அனைத்து உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மேனேஜர் வெங்கட் அண்ணன், கண்ணன் அண்ணன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். யாரையும் விட்டு போயிருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க. இந்த படத்தை நல்லபடியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நல்லபடியா எழுதணும் உங்க எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.